சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் காரியத்தை முடிக்கும் வண்ணம் அவர்கள் செய்த காரியத்தை கேள். காலங்கள் கடந்தாலும் நாட்கள் பல சென்றாலும் மனதில் இருக்கும் வஞ்சகத்தை அடிப்படையாக வைத்து உன் வாழ்வை முழுமையாக முடித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டிருந்த அவர்கள் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த அவர்கள் அவர்களின் விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று செல்வ காரியத்தை கேட்டால் அதிர்ந்துதான் போவாய். அப்படிப்பட்ட காரியத்தை இப்பொழுது நடத்திவிட்டார்கள். நடந்த காரியத்தை பார்க்கும்போது என் உள்ளம் பதறுகிறது. அவர்கள் அந்த காரியத்தை செய்யும் போது அவர்களுக்கு முன்னால் நானும் நின்று என்ன செய்கிறார்கள் என்று நோட்டமிட்டு கொண்டு தான் இருந்தேன். யாராக இருந்தாலும் யார் ஆடினாலும் அவர்களின் ஆட்டத்தை முடிவு வரை பார்த்துவிட்டு தான் நான் முடிவு எடுப்பேன் என்பது உனக்கு தெரியும். ஆடும் வரை ஆடு என்று தான் வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அவர்கள் செய்த காரியத்தை பார்த்து என்ன செய்ததால் என்று கேட்ட நீ தயாராக இருக்கிறாயா? மனதில் எப்பொழுதும் கலக்கம் வைத்துக் கொள்ளாதே. எதை நினைத்தும் பயந்து விடாதே. தைரியமாக இரு. கெடுதல் செய்பவர்களுக்கு கெடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். அதிலிருந்து மீள்வது எப்படி என்று யோசிப்பது தான் உன் வேலையாக இருக்கிறது. நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தாலே போதும், மற்ற அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். இன்று நடந்த காரியத்தை கேட்கின்றாயா? இந்த மதத்தில் என்ன காரியம் உனக்காக நடந்திருக்கிறது தெரியுமா? உன்னுடைய புகைப்படத்தில் சுடுகாட்டில் புதைந்து வைத்திருக்கிறார்கள். இந்த நிலை கூடிய விரைவில் உன்னுடைய உடலுக்கு வர வேண்டும் என்ற காரணத்திற்காக உன்னுடைய புகைப்படத்தை சுடுகாட்டு மண்ணில் புதைத்து விட்டார்கள். கெடுதல் நினைக்கும் அவன் எண்ணம் எத்தனை கெட்ட எண்ணத்தை கொண்ட அவன் வாழ்கிறான் என்று வருத்தப்படுகின்றாயா? வாழ்வின் முடிவிற்கு அவன் வந்த காரணம்தான் உன் முடிவை அவன் தேடினான் என்பதை புரிந்து கொள். உன்னோடு தெய்வ சக்திகள் இருப்பதையும் மறந்து உனக்கு கெடுதல் நினைத்து அந்த சுடுகாட்டு மண்ணில் தெய்வங்கள் இருக்கிறது என்று மறந்து அவன் செய்த காரியம் அவன் வாழ்க்கைக்கு முடிவை தேடி கொடுத்து விட்டது. அந்த முடிவு உனக்கானது அல்ல, அவனுக்காக என்பதை மறந்து விடாதே. தீமைகள் நினைத்தால் தீமையில் அழிவான், நல்லதை நினைத்தால் நல்லவனாக வாழ்வான். எவன் தடுத்தாலும் நிற்காமல் அந்த காரியம் நடக்கப் போகிறது பார். எண்ணி 24 நாளுதான் எண்ணிக்கொள். உன் புகைப்படத்தை புதைத்த அவன் மண்ணுக்குள் செல்லப் போகிறான். உன் செவிகளுக்கு வரும் அந்த செய்தி இவன்தான் என்பதை புரிய வைக்கப் போகிறது. செய்தியை பெற்றுக்கொள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.